அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். வீடு வந்து ஒன்று ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட் வந்து 7 லட்சம். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். கார்ப்பரேஷன் வாட்ரு, போர் வாட்ரு ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு மட்டும்தான். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு 7 லட்சம். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளலாம். வாசல் கிழக்கு, ஒத்தி அமௌண்ட்டு 7 லட்சம். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் வரும். 3 மாவடிக்கு பக்கத்தில் மெயினான ஏரியா தான். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம். பக்கத்தில் ஸ்கூல் அண்ட் காலேஜ் எல்லாமே இருக்குது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.